பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் பெருவணிகன் மாசாத்துவானின் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
அண்ட் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்க வரீங்க அப்படின்னாக்க like, share and subscribe my channel.
பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகாரே எனது ஊர்.
அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பாருங்கள், என்ன ஒரு ஆக்ஷன், என்ன ஒரு எக்ஸ்ப்ரெஷன் அண்டு என்ன ஒரு கம்பீரம் அந்த வாய்ஸில். சான்ஸே இல்லைங்க.
பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகன் நான். எனது பெயர் கண்ணகி.
யாருங்க சொன்னால் கவர்மெண்ட் ஸ்கூல்னாக்கா வெறும் படிக்கிறத மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பாங்க, ஸ்போர்ட்ஸ்லலாம் இருக்காது, எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ்லாம் எதுவும் இருக்காதுன்னு. இங்கே பாருங்கள் எப்படி பின்னி பெடல் எடுக்கிறாங்கன்ட்டு. எந்த ப்ரைவேட் ஸ்கூல்லையும் அந்த அளவுக்கு நான் ஒரு ஸ்பீச்சை பார்த்ததே இல்லை.
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகரத்தில் மும்மரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்தேன். முக்கொடியின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் பெருந்தனையை மூலியாக்கு முடிமுடிந்த மன்னவனே, எந்த முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க. நான் தான் கண்ணகி. கையில் தனி சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. பாண்டிய மன்னா, ரோமாபுரியின் கொலு மண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியகத்தின் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். உனது கொடிக்கம்பம் விரிந்து விழ அயல் நாட்டார் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி நான் என்பதை அறிந்திடுங்க அரசே, அறிந்திடுங்க. நானா சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி? போதும், யாகாவாராயினும் நாக்காக்க மன்னா, நாக்காக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள். நீதியின் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நன்னான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, இங்கே வண்ணான் வகுத்ததே நீதி. அதனால் தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தின் என் வாழ்வின் கருவூலத்தை சாகுபடிக்கு தள்ளிவிட்டீர்களே. கொற்றவனே, குடலில் குத்திர ஊறுபவனே, என்னை பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவந்தது ஏன்? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவானின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவது இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உமக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்? என் கணவன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் பிள்ளை. கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவன் நான், குற்றவாளி நீ. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள். இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. தாயின் மேலாணையாக, தமிழின் மேலாணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அதை ஆராயாமல் தீர்ப்பளித்த அதற்கு மன்னன் பொறுப்பே. இது என் விளக்கு. தேவி அணிந்திருக்கும் சிலம்புகளில் ஒன்று என்னுடையது. அதற்கு அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக்கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வலுவான் நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே. மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? வெட்டுண்ட தலைகளை ஒட்டி தருவீர்களா? முடியாது, உங்களால் முடியாது, உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் என் அத்தான் தொங்கிய என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நியாயம் போனதால், நீதி போனதால், மானம் போனதால் மதுரை பாண்டியா, உன் மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ளவை கொற்கை முத்துக்கள். ஆனால் என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள். உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. அரும்பெரும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? மானம் போய்விட்டதா? மதுரை நெடுஞ்செழிய பாண்டியனே, அறம் வரம் திறம் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் காதலனை, என் கண்ணால் அவனை துடிக்க துடிக்க கொன்ற பாவி அழு, நன்றாக அழு. அழியட்டும் ஒளியட்டும் எல்லாம் அழியட்டும், அழியட்டும் ஒளியட்டும் தீ பரவட்டும், அழியட்டும் ஒளியட்டும் எல்லாம் தீ பரவட்டும். நீதி வழங்கிய மதுரை, மதுரை நீதி தவறிய மதுரை அடியோடு அழியட்டும், அடியோடு அழித்து.
அண்ட் இந்த மாதிரி புது புது வீடியோவோட அப்லோட்ஸ் வேணும்னாக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. Thank you for your வாட்சிங்.